இப்போ நடந்து முடிஞ்ச டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வில் மாநில அளவில் முதலிடத்தை பிடிச்சு துணை ஆட்சியர் போஸ்ட்டை சூஸ் பண்ணி இன்னைக்கு என்னோட அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்கிட்ட வாங்கியிருக்கேன். நான் வந்து தமிழ்நாடு அரசோட சமச்சீர் புத்தகங்களை தான் நான் படித்தேன். சமச்சீர் புத்தகங்கள் வந்து அப்டேட்டடாக இருந்துச்சு. அதனால் வந்து ஈஸியாக நாலேஜ் கெயின் பண்ண முடிஞ்சுது. அது மட்டுமின்றி டிஎன்பிஎஸ்சியும் வந்து தேர்வையும் வந்து சிறப்பான முறையில் நடத்தியிருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம சிறப்பாக நடத்தினதுனால தான் நம்மளால் வந்து ஃபேராக வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வர முடிஞ்சது. நம்ம தமிழக அரசோட நான் முதல்வன் திட்டத்தின் கீழே யூபிஎஸ்சி படிச்சுட்டு இருக்க நிறைய தேர்வர்கள் வந்து அதனால பெனிஃபிஷியல் ஆகி நிறைய பேர் இப்போ ரீசெண்டாகவும் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணியிருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு அரசோட யூடியூப் சேனல், அது இல்லாமல் வந்து கவர்மெண்ட் ரிசோர்ஸஸே வந்து நம்மளோட போட்டித் தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு போதுமானதாக இருக்குது. டிஎன்பிஎஸ்சி தேர்வுன்னு மட்டும் இல்லாமல் All India Civil Service Coaching இன்ஸ்டியூட்னால U P S C எக்ஸாம்ஸ்க்கும் மற்ற எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி அப்படின்ற பிற எக்ஸாம்ஸ்க்கும் வந்து நம்மளால் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ண முடியுது. அதனால நம்ம தமிழக மாணவர்களுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது.